ஒரு நாளைக்கு 3 ஷிஃப்ட்.
தாத்தா கிட்ட போ. எங்க தாத்தா கிட்ட போனா இன்னும் வாசல் மண்டை போடாம இருக்காரு. கட்டில படுத்துரு, இரு கட்டில படுத்த, இரு கட்டில படுத்திருக்காரு தெரியுமா? அவர்கிட்ட போய் பாரு, ஒரு நாள் போய் பாரு, விடிகிற வரைக்கும் தேங்காய் உரிச்சுக்கிட்டு கிடப்பாரு. அந்த மாதிரி ஆள் அவரு, பழைய கட்டை. நீ செத்து போயிடு லூசு முண்டை. எங்களுக்கு மேல ஒரு அண்ணன் இருக்கான், கழுத எடுத்து வந்து விட்டுருவேன். முடிஞ்சிச்சா உன் தொண்டை குழி வந்து எட்டு பார்த்துக்கிட்டு கிடக்கும். இருக்கட்டும் பாப்பா, இவ்வளவு அழகா ஆடுறீங்க. அப்போ உங்க ஊர் என்ன, பேர் என்ன, அட்ரஸ் என்ன, பட்டாம புறமுக்கா கேட்கறது யாரை பார்த்து கேட்கற? ஆத்திரமா எங்க வீட்டு மூத்திரமான்னு. ஒப்பனை ஒளி முண்டை. நான் யாரும் தெரியுமா? நான் யாரும் தெரியுமா? ஒப்பனை ஒளி முண்டை போட்டேன்னு வச்சுக்க. ஏய் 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 ஏனன்றா நான் தான் பேசுறேன்ல. இர்ரா இர்ரா, நான் தான் பேசுறேன்ல. ஏலே முண்டா, அட கருப்பா, அட சடை சடையா, இர்ரா இர்ரா. நீ ஆட்டமா பேசுற, நான் என் தம்பிகிட்ட பேசி நிக்கிறேன். ஓ நேரம் அடிச்சா நீங்க ஆஸ்பத்திரி கூட்டு போகணும் என்ன? ஏன்னா நானும் 10 நாள் விரதமா இருக்கேன். நாளைக்கு போய் தான் நான் விரதத்தை கலைக்கணும். இருக்கட்டும். ஏமா ஏன் தம்பிக்கிட்ட பேசிட்டு இருக்கேன்?
நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு சொன்ன? உன்னை மட்டும் தம்பி நான் பார்த்ததே இல்ல.
அவனை சீக்கிரம் அவனை பார்க்க முடியாது, அவன் உள்ள இருக்கான். படம் எடுத்தா கொத்திட்டு தூங்கிடுவான்.
படம் எடுத்தனா?
ஆமா ஆமா, யாரை பார்த்து கேட்கிற? ஆத்திரமா எங்க வீட்டு மூத்திரமான்னு. தாங்கள் யார் என்று தெரியுமா? பொச்சி புரட்சி ஊட்டி ஒரு சுந்தர தமிழை பாட்டு சேர்த்து செந்தமிழ் பாடும் புலவனமா புலவனமா.
ஏ நீ புலவனா உழவனா? சரி, இங்க பாரு, நாங்க யார் தெரியுமா?
தாங்கள் யார்? கூதிய காட்டும், கூதிய கூதி காட்டும், வார்த்தையே கூதி காட்டும்.
இங்க பாரியா. எத அப்படியா? அறிந்தது அறியாதது புரிந்தது புரியாதது போட்டது போடாதது புட்டது புட்டாதது. இங்க பாரியா, அனைத்து மருத்துவ சேலத்து செல்வி நக்கிறா. நன்றாக கண்ணை திறந்து பார்.
நீங்கள் ஆடியதில்லையும் குற்றமும் இல்லை, நீங்க பாடியதில்லையும் குற்றமும் இல்லை, அழகு மேலையும் குற்றமும் இல்லை, உங்க ஆடைகள் மேலையும் குற்றமும் இல்லை, உங்க சிரிப்பு மேலையும் குற்றமும் இல்லை. மிகப்பெரிய குற்றம் ஒண்ணு, அதை நான் கூறவில்லை அம்மா.
ஆறு.
இந்த நின்னுகிட்டு பாக்குறாங்களே அவங்களுக்கு என்ன தெரியும்?
என்ன சொன்னாங்க?
ஒரு விவரம் கூட தெரியல.
என்ன விவரம்?
ஆனா இந்த உட்கார்ந்து பாக்குது பத்தியா?
யாரு?
இல்ல மெயினான டிக்கெட்டு இல்ல என்ன சொல்லுது?
என்ன டிக்கெட்டு? என்ன சொல்றாங்க?
என்ன உள்ள கருப்பு டவுசர் போட்டு ஆடுறாங்க.
ஆமா,
அந்த கருப்பு டவுசரை அவுத்து விட்டுட்டு ஆடனா இந்த இடத்துல அப்படியே பம்பரமா ஆடுனா நிக்கிறதெல்லாம் யாரு?
ஆனா ஆறுனா நிக்கிற யாரு?
எல்லாம் மாநாட்டம் முறுக்கு கம்பிக்க எல்லாம் கைமுட்டி.
ஏ ஏ விழா கமிட்டி.
பாபே, நீ எப்படி விரதத்துல இருக்கே, நாங்களும் அதே மாதிரிதான் விரதம் மட்டும் முடியட்டும், அப்புறமா பேசிக்கிறோம்.
என்ன உனக்கு என்னமோ மண்டை உடஞ்சிருக்கு, நாங்க பரவாயில்லையா?
எனக்கு இல்ல.
உனக்கு இல்லையா? சரி விடு. ஏம்மா எல்லாம் இருக்கிறது யாரு?
யாரு?
விழா கமுட்டி கைமுட்டி, விழா கமுட்டி, விழா கமுட்டிமா.
ஏ கைமுட்டினா கமுட்டியா? சரி,
நீங்க அந்த மாதிரி கருப்பு டவுசரை அவுத்து விட்டு ஆடணும்னு வச்சுக்க, எல்லாம் காப்பு அவுக்கிறதுக்கு நாளைக்கு ரெடியா இருக்காங்க.
ஆட்டனா இல்ல, நாங்க கருப்பு டவுசர்.
நாளைக்கு மதியானம் உங்களை உட்கார வச்சு கறி விருந்து கொடுத்து அப்ப கொடுப்பாங்க பாரு தண்டுல வாழைப்பழம்.
பாபே, நாங்க டேய், நாங்க கருப்பு டவுசர் அவுத்துட்டு ஆடனா எல்லாத்துக்கும் கிளம்பிக்கும்.
என்னது
ஒருத்தர் அங்க உட்காந்துக்க மாட்டாங்க, எல்லாம் இங்கதான் இருப்பாங்க.
அப்ப அதுக்கு யாரு பொறுப்பு?
நீ தான் பொறுப்பு. நீ அவுக்க சொன்னல, நீ தான் பொறுப்பு.
உங்க பண்டம் பாழா போயிடும், உங்க பண்டம் பாழா போயிடும். இருக்கட்டும் பரவாயில்ல பாப்பா, பொம்பளை பிள்ளை இவ்வளவு அழகா பேசுறீங்களே, அழகா ஆடுறீங்களே, அப்ப நாங்க உங்களை கேட்கிற கேள்விக்கெல்லாம் கரெக்டா பதில் சொல்லுவீங்களா?
ஏண்டா ஆம்பளை பிள்ளை? சரி சரி, எங்க கேளுங்க. அதுக்கு மேல எங்க லவ்வுக்கு வருதா? எங்க மேல லவ்?
மசுர கூட வராது உங்க மேல லவ், சத்தியமா வரலடி.
ஏ நெசமா வரல? நிஜமா?
ஆடி காத்துல ஆடுதடி ஓடுதடி அழகு முடுதடி அன்பே.